Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்த தமிழ் டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம already Tamil test batch May month வரைக்கும் கொடுத்துருந்தோம். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்ததால் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணலான்னு இருக்கோம். நம்ம டெஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் மார்ச்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்றைக்கி சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்ம் வந்து டெஸ்ட் இருக்கும். நாளைக்கு செகண்ட் டேர்ம்லேருந்து டெஸ்ட் இருக்கும். ஒம்பதாம் தேதி தேர்ட் டேர்ம்லேருந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து மூணு நாள் நியூ புக்கிலேருந்து டெஸ்ட் இருக்கும். ஏழாவது நாள் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். டெய்லியும் ஒரு முப்பது கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். தமிழ் படிக்கும் போதே நீங்கள் சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்காக படிச்சுட்டு வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினும் இருக்கும், சிலபஸில் கவர் ஆகிற கொஸ்டின்களும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த டெஸ்ட்டும் நடக்கும். டுவெல்த்து வரைக்கும் நாற்பத்தி ஒம்பது டெஸ்ட்டு வரைக்கும் நடக்கும். டெஸ்ட்டு கொஸ்டின் Telegramல ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆன்சர் கீ டெய்லியும் நான் வீடியோ கொடுத்துட்றேன். பிடிஎஃப் வேணும்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டெஸ்ட் நம்ம மார்ச் எண்டுக்குள்ளே முடிக்க போகிறோம். டெய்லியும் முப்பது கொஸ்டின் டெஸ்ட் நடக்கும். ஒன் வீக்கில் நூற்றி ஐம்பது கொஸ்டின், ஃபுல் டெஸ்ட்டு ஒரு ஐம்பது கொஸ்டின். ஒன் வீக்கில் இரநூத்தி முப்பது கொஸ்டின் பார்த்தலாம். நம்ம நாற்பத்தி ஒம்பது டெஸ்ட்டு வரைக்கும் அட்டன் பண்ண போகிறோம்.
டோட்டலாக ஆயிரத்தி அறநூறு கொஸ்டின் வரை நம்ம பார்க்க போகிறோம்.
கொஸ்டின் Telegramல ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்சர் கீ நைட் உங்களுக்கு வீடியோவாக வந்துடும். பிடிஎஃப் Telegramல ஷேர் பண்ணிடுறேன். இன்றைக்கான டெஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி ஆயிருங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக் படிக்காதவங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி டீச் பண்ணி போட்டிருக்கோம். படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.